இந்திரா சவுந்தரராஜன் அவர்களின் சிவமயம் பாகம் ஒன்று, அத்தியாயம் பதினொன்று. சிவன் மலைக்காட்டில் அவ்வளோ சுலபமா யாரும் நுழைஞ்சிட முடியாது. ஆர்வம் ஆராய்ச்சிங்கிற காரணமா போறவங்களுக்கு கூட சிவன்மலை காட்டு சித்தர்கள் பரீட்சை வைப்பாங்க. இதுல தேறினா தான் அடுத்த வனத்தை அடைய முடியும். பரோபகார குணம் இல்லாத யாரும் சிவன்மலை காட்டை அடையவே முடியாது. சித்தர்களே பல வடிவம் கொண்டு வருவாங்க. ஆபத்துல இருப்பதா காட்டிக்குவாங்க. உதவுறவங்களுக்கு காட்டுல வழி கிடைக்கும். உதாசீனப்படுத்துறவங்களுக்கு மூர்ச்சையாகும். சிவன்மலை காடே மறைஞ்சும் போகும். இரண்டாயிரத்தி ஒன்று கார்த்திகை பௌர்ணமி. சென்னை வானத்துல பௌர்ணமி நிலவு வெகு அழகா காஞ்சிக்கிட்டு இருந்தது. வங்காள விரிகுடாவிலையும் அதன் எதிரொலிகள் கரையோர அலைகள் பால் நுரை போலவும் போல்வால்ட் வீரனை போலவும் எம்பி குதிச்சு அந்த மணல் வெளி கரையை கடந்து சென்னை நகருக்குள்ள எப்படியாவது நுழைஞ்சிட வேணுங்கிறது போல முயற்சி செய்துகிட்டு இருந்தது. இப்படிப்பட்ட முழுமதி நாளுக்குன்னே ஒரு தனி சக்தி உண்டு. பிரபஞ்சத்துல ஒரு குறிப்பிட்ட விசை பரிபூரணமா பெருகி வழிஞ்சபடி இருக்கும். அம்பாள் உபாசகர்கள் இந்த நாளை பெருசா கருதி வழிபடுவாங்க. சித்த வைத்தியர்கள் சிலரும் கூட மூலிகை பறித்து வர காடுகளுக்கு இந்த நாள்ல தான் போவாங்க. அதுலேயும் சந்திரகந்தின்ற ஒரு மூலிகை இருக்கு. அது சந்திர அலை பெருகி வழியும் இந்த நாள்ல நிமிர்ந்து நின்று அந்த ஒளியில குளிச்சு பூரிப்படையும். மற்ற நாட்கள்ல ஒரு மண்புழு போல பூமிக்குள்ள சுருண்டு கிடக்கும். சித்த வைத்தியர் சிவசாமியும் இந்த இரவை விட்டுடக்கூடாதுங்கிறது போல மூங்கில் கூட மண் சட்டின்னு மூலிகை பறிச்சா அதை எடுத்து வர தோதான பொருட்களோட புறப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. கூடவே அவரோட உதவியாளன் பெருமாள்னு சொல்லப்படுற பெருமாள் சாமி. சிவசாமியின் சித்த வைத்திய சாலை சென்னை நகருக்கு புறத்துல, அதுவும் பெரியபாளையம் போற சாலையில ரெட் ஹில்ஸுக்கு அப்பால இருக்கு. பரம்பரை பரம்பரையாவே சிவசாமியின் முன்னோர்கள் சித்த வைத்தியம்தான் பார்த்து வராங்க. அதனால சிவசாமியும் அந்த வழியிலேயே பயணிக்கும்படி ஆகிடுச்சு. இருந்தும் சிவசாமிக்கு ஒரு தனிப்பட்ட ஆசை, தம் முன்னோர்கள் யாரும் செஞ்சிராத ஒரு சாதனைய தான் சித்த வைத்தியத்துல செய்யணும்னு. அப்படி நீ சாதிக்கணும்னா எய்ட்ஸுக்கு மருந்து கண்டுபிடி பார்க்கலான்னு சிவசாமியின் நண்பரும் தமிழ் பேராசிரியருமான தணிகாச்சலம் தூண்டிவிட்டதன் விளைவு சிவசாமிக்கும் எய்ட்ஸ் நோய்க்கான மருந்து கண்டுபிடிப்பது தொடர்பா ஒரு நெருப்பு மூள தொடங்கிடுச்சு. அதுல கிட்டத்தட்ட வெற்றி கோட்டை தொட்டுட்டாரு. இருந்தும் ஒரே ஒரு மூலிகை அது மட்டும் கிடைச்சிட்டா அந்த மருந்து முழுமையா உருவாகிடும். அதுக்கப்புறம் அந்த ஹெச்ஐவி கிருமி இந்த பூமியில எந்த ஒருத்தர் ரத்தத்திலையும் உயிர் வாழ முடியாது.
உலகத்திலேயே எய்ட்ஸை ஒழிச்ச ஒரே மருத்துவர்னும் சிவசாமி அழைக்கப்படுவார். இந்திய நாட்டுக்கும் அதனால பெருமை. இதையெல்லாம் உத்தேசிச்சுத்தான் சிவசாமியும் சிவன்மலை காட்டுக்கு அந்த மூலிகையை தேடி கிளம்பிட்டாரு. வைத்தியசாலை வாசல்ல ஒரு வாடகை கார் தயாரா நின்னபடி இருந்துச்சு. அவரும் பெருமாளும் ஏறிக்கவும் அது படுவேகமா கிளம்புச்சு. அங்கிருந்து நாலு மணி நேரம் பயணம். கடிகாரத்தை பார்த்தாரு சிவசாமி. மணி ஏழரை. பதினொன்றைக்கு கார் சிவன்மலை அடிவாரத்துக்கு போயிடும். கார்ல இருந்து இறங்கி நடக்க ஆரம்பிச்சா விடிய விடிய நடதான். எய்ட்ஸுக்கு எதிரான அந்த கிருமி நாசினி ஒரு முள்செடி, கருப்பா பூ பூக்கும். முட்கள் கையில தச்சா ரொம்ப வலிக்கும். அதை தேடி கண்டுபிடிக்கிறதுங்கிறது ஒரு கடுமையான செயல். சிவசாமி இந்த மாதிரி சமயங்கள்ல போகர் மூலிகை தேடும்போது உச்சரிச்ச தம்பனாங்கிற மந்திரத்தை தான் உச்சரிப்பாரு. தம்பனா மந்திரத்துக்கு வசப்படாத மூலிகைகளே இந்த உலகத்துல இல்லைன்னு சொல்லலாம். சீரும் காருக்குள்ளேயே தம்பனா மந்திரத்தை உச்சரிக்க தொடங்கிட்டாரு சிவசாமி. வானத்துல நிலவு பொழியும் ஒளிக்கு நடுவுல தார் சாலை மேல நூறு மைல் வேகத்துல சீறிக்கிட்டு இருந்தது அந்த கார். அத்தியாயம் பன்னிரண்டு. சிவன்மலை சித்தர்கள் சிலர் வேடிக்கை விளையாட்டுகளுக்கு பேர் போனவங்க. அதுலேயும் அபாயகரமான விளையாட்டுகளை ஆவலோட ஆடுவாங்க. மலை பாறைங்க தான் இவங்களுக்கு பந்துங்க. அவைகளை தன் பார்வை சக்தியாலேயே உருட்டி விளையாடுவாங்க. அஷ்டமா சக்தியும் வசப்பட்ட சித்தர்களோ அணுவளவுக்கு ஒரு புள்ளியா மாறவும் பனையளவு உயர்ந்து விஸ்வரூபம் எடுக்கவும் செஞ்சு மற்ற சித்தர்கள் முன்னால வித்த போல காட்டுவாங்க. லிங்கப்பட்டி சிவன்மலை அடிவாரத்துல இருக்கும் இந்த கிராமத்தின் ஒரு குடிசையில அந்த இரவு பொழுதிலையும் ஒரு பெண் தன்னை மறந்து பூமாலை கட்டிக்கிட்டு இருந்தா. கட்டி முடிச்ச மாலையோட வெளியே வந்து பார்த்தவ எதிரில் முத்துப்பிள்ளை வர்றது தெரிஞ்சது. அவளும் முத்துப்பிள்ளையின் மகளான பார்வதியும் நல்ல தோழிங்க. அதனால அவரை பார்க்கவும் உரிமையோட மாமான்னு ஒரு உறவு முறையோட அவரை கூப்பிட்டா. வந்துட்டேன் தாயின்னு அவரும் ஓடி வந்தாரு. எங்க மாமா போய்கிட்டு இருக்க? வீட்டுக்குத்தான் தாயி. என்ன விஷயம்? ஒண்ணுமில்ல, சாமிக்கு மாலை கட்டின, நீ மலை பக்கம் போவதானே? நான் சாப்பிடக்கூட மறப்பேன், சாமியை மறப்பேனா? அப்ப இந்த மாலைய என் பேரை சொல்லி சாமி கழுத்துல போடுவியா? அதுக்கு என்ன தாயி, அப்படியே செய்திடுறேன். ஆமா, உன்னை நான் ஒன்று கேட்கலாமா? என்ன மாமா, என்ன திடீர்னு சாமி மேல உனக்கு இப்படி ஒரு பக்தி? என்னத்த சொல்வேன், இனி அந்த சாமி மனசு வச்சாதான் எனக்கு விமோச்சனம். ஏன் தாயி, உனக்கு இப்ப என்ன குறை? அட என்ன மாமா புரியாத மாதிரி கேட்குற? கல்யாணமாகி ஆறு வருஷம் ஆச்சு, வயிற்றுல ஒரு புழு பூச்சி இல்லை. என் புருஷன் இன்னொருத்திய கட்டிக்கிட்டு பிள்ளை பெத்துக்கலாமான்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அடப்பாவி, அவரை சொல்லி என்ன பயன்? நான் மலடா இருந்தா எந்த ஆம்பளையும் இப்படித்தானே யோசிப்பான். அவ கேட்ட கேள்வி முத்துப்பிள்ளைய நல்லாவே தச்சிடுச்சு. கண்கள் ரெண்டும் கூட கலங்கிடுச்சு. அவளும் அதை கவனிச்சா. என்ன மாமா, நான் என்னை பத்தி சொல்லவும் நீ பார்வதிய பத்தி நினைக்க ஆரம்பிச்சிட்டியான்னு கச்சிதமா கேட்டா. அவர்கிட்ட ஒரு கனமான மௌனம். அப்படியே பெருமூச்சு நெஞ்ச சுட்டுது. மௌனத்தை சுமந்தபடி அந்த மாலையோட நடக்க தொடங்கினாரு. பார்வதி அவருக்குள்ள முட்டி மோத தொடங்கிட்டா. பார்வதிக்கு இருபது வயசாக போகுது. ஆனா இன்னும் அவ வயசுக்கே வரலன்னா ஒரு தகப்பனுக்கு எப்படி இருக்கும்? இங்கேயாவது ஒருத்திக்கு பிள்ளைதான் இல்லை, ஆனா பார்வதி புஷ்பவதியாகவே இல்லைங்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை. கண்கலங்க நடந்துகிட்டு இருந்த முத்துப்பிள்ளைக்கு ஒரு வினாடி தனது பக்தி, ஒழுக்கம், பண்பாடுன்னு எதுலேயும் அர்த்தம் இல்லைன்னு தான் தோணுச்சு. பார்வதியை பத்தி நினைக்கும் போதெல்லாம் முத்துப்பிள்ளை மனசு இப்படித்தான் மாறிடுது. இன்னைக்கு பார்வதி பத்தின எண்ணத்துல கொஞ்சம் கூடுதலான தாக்கம். நாள் தவறாம அந்த ஆகாசலிங்கத்தை தரிசனம் செஞ்சும் ஒரு பலனும் இல்லையேங்கிற எண்ணம் மெல்ல அவருக்குள்ள ஒரு விரக்தியாக கூட மாறிட தொடங்குச்சு. அவர் நடந்து போய்கிட்டு இருந்த ஒத்தையடி பாதையின் ரெண்டு புறத்துலயும் ஏராளமா அரளி செடிங்க. அதை பார்த்தவரு பேசாம அதை அரைச்சு தானும் சாப்பிட்டுட்டு பார்வதிக்கும் கொடுத்துட்டா என்னன்னு தான் நினைச்சாரு. அதுக்கேத்தபடி அவரோட கைகளும் அரளி விதைய பறிச்சு தோள் துண்டுல வச்சு கட்டிக்கிச்சுங்க. கையில கிடந்த மாலைய தோளுக்கு போட்டுக்கிட்டவரு சாகரத்துக்கு முன்னாடி இறுதியா ஒரு முறை ஆகாசலிங்கத்தை தரிசிச்சிடுறதுன்னு முடிவு செஞ்சாரு. அதுக்கேத்தபடி கால்கள் ரெண்டும் சிவன்மலை காட்டுக்குள்ள நடக்க தொடங்கிடுச்சு. மூலிகை வைத்தியர் சிவசாமி நில ஒளி வழிகாட்ட காட்டுக்குள்ள நடந்துகிட்டு இருந்தாரு. அவருக்கு பின்னால அந்த சட்டி மூங்கில் கூட சகிதம் பின்தொடர்ந்துகிட்டு இருந்தான் பெருமாள் சாமி. அங்கங்க மூலிகைகள் நிறையவே கண்ணில் பட்டுச்சு. அதையெல்லாம் பறிச்சு மூங்கில் கூடைக்குள்ள போட்டுக்கிட்டாரு. உதடுகள் தம்பனா மந்திரத்தை உச்சரிச்சபடியே இருந்தது. சில மூலிகைகளை மண்பானைக்குள்ள தண்ணீர்ல போட்டு அதை மிதக்கும்படி பார்த்துக்கிட்டாரு. அப்பதான் அந்த சத்தம் கேட்க ஆரம்பிச்சுது. புலி ஒன்னோட உருமல் சத்தம். அதை கேட்ட பெருமாள் சாமி நடுங்க தொடங்கிட்டான். ஐயோ, புலியோட உருமலுங்க! ஆமா, இந்த காட்டுல புலியா? எனக்கும் அதான் ஆச்சரியமுங்க. திரும்பி போயிடலாங்களா? பயப்படாத, கொஞ்சம் அமைதியா இரு, என்ன நடக்குதுன்னு பாப்போம். ரெண்டு பேரும் கிசு கிசு குரல்ல பேசிக்கிட்டாங்க. பெருமாள் சாமி ஒரு கையில தீப்பந்தம் பிடிச்சிருந்தான். அதன் ஒளி ஒரு அஞ்சு மீட்டர் சுத்தளவுக்கு விழுந்துகிட்டு இருந்தது. கொஞ்ச நேரத்துல உருமல் சத்தம் நின்னுடுச்சு. புலி விலகி போயிட்டதா நினைச்சு நடைய ரெண்டு பேரும் தொடரவும் சில நொடிகள்லயே அதிர்ச்சி அவங்களுக்கு காத்திருந்தது.
அவங்களுக்கு எதிரில் அவங்க நடக்கிற பாதை மேல சுருண்டு படுத்து கிடக்கிற நிலையில ஒரு புலி. ஐயா! பெருமாள் அலறிக்கிட்டே பின்னால வர புலியும் படுத்தபடியே அவங்கள பார்த்தது. அதன் பார்வையில ஒரு பரிதாபம் தெரிஞ்சுது. அதன் கால்கள்ல ஆழமா முள்ளு தச்சு அந்த முள்ளும் நீங்காம தெரிஞ்சுது. சிவசாமிக்கு உடனேயே புரிஞ்சிடுச்சு. சட்டுன்னு பயம் விலகி பரிதாபமும் ஏற்பட தொடங்கிடுச்சு. பெருமாள், பயப்படாத, புலி பாவம், அதோட காலை பாரு, முள்ளு தைச்சிருக்கு. ஆமாய்யா, நீங்க சொல்லவும் தான் எனக்கே தெரியுது. என்னையா பண்ணலாம்? முள்ளை எடுத்து விட்டுட்டா அது எழுந்து ஓடி போயிடும். என்னையா சொல்றீங்க? ஓடி போகுமா இல்ல பாஞ்சு நம்ம அடிக்குமா? நீ ஒன்று, எதையும் எப்பவும் நல்ல விதமா எண்ண கத்துக்கோ. வா என் கூட. சிவசாமி முன்னால துணிவோட போனாரு. அப்படியே அந்த புலி பக்கத்துல உட்கார்ந்தவரு அதுவும் கலங்கிய விழிகளோட அவரை பார்த்துது. அப்படியே தலைய வருடி விட்டாரு. அப்புறம் மெல்ல முள் தச்ச காலு பக்கத்துல கைய கொண்டு போய் அதை வெடுக்குன்னு பிடுங்கி எறிஞ்சாரு. அப்படியே பக்கத்துல இருந்த பச்சிலை செடியை பிடுங்கி அதை நிலைய கசக்கி அந்த சாறை முள் தச்ச இடத்துல விட்டாரு. புலியும் பொறுமையா படுத்த நிலையில அவருக்கு ஒத்துழைச்சது. அப்புறம் அதை அவர் எழுப்பி விட அதுவும் எழுந்து நின்னுச்சு. கொஞ்சம் சிரமப்பட்டு நின்ன அது சிவசாமிய நன்றியோட பார்த்தது. அப்புறம் வாலை குழைச்சபடியே அங்கிருந்து விலகி போக ஆரம்பிச்சது. பார்த்துக்கிட்டே இருந்த பெருமாள் சாமி வாயை பொளந்துட்டான். ஐயா, என்னங்க இது அதிசயம்? ஒரு புலி பூனை மாதிரி இப்படி நடந்துக்குதுங்களேன்னா. ஆமா, இந்த காட்டுல புலிங்க கூட பூனைங்க தான். உங்க உதவிக்கு நன்றின்னு ஒரு குரல் அப்போ கேட்டுது. ஒரு மரத்துக்கு பின்னாலிருந்து ஒரு சித்தர் பேசிக்கிட்டே வந்தாரு. சிவசாமி அவரை கொஞ்சம் இன்ப அதிர்வோட பார்த்தாரு. அவர்கிட்ட ஒரு விதமான சிரிப்பு. நீங்க நீங்க யார் அப்பனே? நான் நான் ஒரு சித்த வைத்தியன். நீ சித்த வைத்தியன், நானோ சித்தன். சித்தனா? உங்க பேரு? சித்தன்கிறதே ஒரு பேர் தானே அப்பனே. அதுவும் சரிதான். ஆமா, நீங்க இங்க? அந்த புலியை குணப்படுத்த தான் வந்தேன். ஆனா நீ முந்திக்கிட்ட, உனக்கு என் நன்றி. அப்படியா, நல்லது. சித்தர்னு சொல்ற உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கலாமா? கேளு, தாராளமா. நீ எதை கேட்டாலும் தர தயாரா இருக்கேன். எனக்குன்னு எதுவும் வேணாம். நான் ஒரு குறிப்பிட்ட மூலிகையை தேடி இந்த காட்டுக்கு வந்திருக்கேன். அது எனக்கு வேணும். அதுக்கு நான் என்ன செய்யட்டும்? ஒரு சித்தரான உங்களுக்கு அது எங்க இருக்குன்னு நல்லாவே தெரியும். நீங்க எனக்கு அதை பறிச்சு தர முடியுமா? அதன் பேரு? பேர் தெரியாது. ஆனா அது ஒரு முள் கொடி. அதுல கருப்பு மலர் பூக்கும். அது ரத்தத்துல உள்ள உயிர்கொல்லி கிருமிகளை சாகடிக்க கூடியது. ஓ, அந்த மூலிகையா? அது உங்களுக்கு தெரியுமா? வா தேடி பார்ப்போம். ஒருவேளை அது மதிமயக்கி வனத்துல இருந்தா என்னால ஒன்றும் செய்ய முடியாது.
மதிமயக்கி வனமா? ஆமா, அந்த வனத்துக்குள்ளதான் பல அபூர்வ மூலிகைகள் இருக்கு. அங்க நீயோ நானோ மூலிகை தேடி போனா அவ்வளவுதான். நான் சாமானியன், உங்களுக்கு என்ன சாமி? நான் ஒரு அரை சித்தன், இன்னும் முழு சித்தன் ஆகல. ஆகையால அங்க போற சக்தி மட்டும் இன்னும் எனக்கு கிடைக்கல. என்ன சாமி, எனக்கு உதவி செய்ய இஷ்டம் இல்லைன்னா சும்மா நேர்ல சொல்லுங்க சாமி. பைத்தியக்காரா, நான் சொல்றது உண்மை. நீ வேற உதவி ஏதாவது கேளு. வேற உதவியா? வேற எதை உங்ககிட்ட கேட்கறது? காசு பணம் இல்லாத ஆண்டிங்க நீங்க. என்ன போன்றவங்களுக்கு செய்ய என்ன இருக்கு? என்ன அப்படி சொல்லிட்ட? உனக்கு என்ன வேணும் கேளு, முடிஞ்சா தரேன். முடிஞ்சான்னு எச்சரிக்கையாவே பேசுறீங்க. உங்ககிட்ட நான் வேற என்ன தங்கம் வைரமா கேட்க முடியும்னு கேட்டது அந்த சித்த புருஷரை கொஞ்சம் சிரிக்க வச்சிடுச்சு. சிவசாமியும் பெருமாள் சாமியும் அவர் சிரிக்கிறதுக்கு காரணம் புரியாம வியப்போட பார்த்தாங்க. என்ன சாமி சிரிக்கிறீங்க? சிரிக்காம என்ன செய்யறது? உன் வரையில தங்கம் வைரம் எல்லாம் தான் பெருசு போல் இருக்கு. அது கல்லையும் மண்ணையும் போல ஒரு உலோகம் அப்பனே. உலோகத்தால என்ன பயன்? உலோகம்தான், ஆனா அதுதான் இன்னைக்கு இந்த உலகத்தோட பொருளாதாரத்தையே தீர்மானம் பண்ணுது. அது தெரியுமா? ஹம், உங்களுக்கு அதிகமா உதவும் இரும்பு செம்பை விட குறைவா கிடைக்கிற இது உங்களுக்கு பெருசாகிடுச்சு. அதனால தானே அதுக்கு மதிப்பு. தவறா சொல்ற நீ. தங்கம் பத்தி உனக்கு சரியா தெரியல. அதை பத்தி இவ்வளோ பேசுற உங்களுக்கு என்ன தெரியும்? என்னப்பா என்னையே ஆழம் பார்க்கறியா? தங்கம் எங்க வரையில நாங்க பஸ்பத்துக்கு பயன்படுத்தும் ஒரு அம்சம், அவ்வளோதான். நீங்க வெத்தலைக்கு பயன்படுத்தும் சுண்ணாம்புக்கு தரும் மதிப்பை கூட நாங்க தங்கத்துக்கு தர மாட்டோம். அது ஆட்கொல்லி. என்ன சாமி சொல்றீங்க? தங்கம் ஆட்கொல்லியா? ஆமா அப்பனே, சிவவாக்கியரை நீ சந்திச்சா உனக்கு அவர் அந்த உண்மையை சொல்வாரு. சிவவாக்கியரா? பதினெட்டு சித்த புருஷர்கள்ல ஒருத்தரா? அவரேதான். நட்ட கல்லை சுற்றி வந்து நாலு புஷ்பம் சாற்றியே இட்ட தெய்வம் அதுவென்று முணுமுணுவென்று ஓது மந்திரம் ஏதடா? நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமோன்னு பாடின அதே சிவவாக்கியர்தான். அவர் இன்னுமா உயிரோட இருக்காரு? சிவசாமி அப்படி ஒரு கேள்வி கேட்பாருன்னு அந்த சித்த புருஷர் எதிர்பார்க்கவே இல்லை. அவருக்கு கோவம் கூட வந்துடுச்சு. என்ன சித்த வைத்தியா, இவ்வளவுதானா நீ? சிவவாக்கியருக்கு ஏதப்பா மரணம்? மரணத்தை வென்றவர்கள் தானே சித்த புருஷர்கள். சாமி, அது வந்து போதும் போ, இனி உன்னோட பேசுறது வீண். மூலிகையால புலிய காப்பாத்தின உன் ஞானத்துக்கு என் பாராட்டு. புறப்படு. சாமி இருங்க, இப்படி கோவிச்சுக்கிட்டா எப்படி? கோவிக்காட்டா நான் நல்ல சித்தனே இல்லை. என்ன சாமி சொல்றீங்க? கோவதாவங்களை ஜெயிச்சவங்க தானே சித்தருங்க.
அடப்போப்பா, கோவங்கிறது ஒரு நெருப்பு. நெருப்பால அடுப்பெரிப்பதை போல இந்த கோபத்தையும் பயன்படுத்த தெரியணும். பாம்பு மட்டும் சீரலைன்னா அதை பார்த்து மனிதர்கள் அஞ்சுவார்களா? அதுவும் சரிதான். சாமி, உங்ககிட்ட ஒன்று கேட்கலாமா? தெரியும், நீ எங்க வரப்போறங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஆசை உள்ள மனுஷ கூட்டத்தை சேர்ந்தவனாச்சே நீ. சாமி, என்ன தங்கம் வேணுமா? அவர் அப்படி கேட்கவும் வாயை பிளந்துட்டாரு சிவசாமி. இல்ல, நீங்க தான் அதை சுண்ணாம்பை விட சாதாரணமா பயன்படுத்துவோம்னு சொன்னீங்க, அதான். ஆமா, குணம் மாறாத தன்மை கொண்டது அது. பஞ்சபூதங்கள் அதைத்தான் எதுவும் செய்ய இயலாது. கருக்காது, ஒளி குன்றாது, நிறம் மாறாது. இதெல்லாம் தான் தங்கத்தின் குணம். தக தகன்னு ஒளிரும் அங்கம் கொண்டதால தங்கமானது. குணம் மாறாத நல்ல மனிதர்களை அதனால் தானே தங்கமான மனசு படைச்சவங்கன்றோம். இப்படி உயர்வா சொல்ற அத சாதாரணமாகவும் பயன்படுத்துறோம்னு சொல்றது சரியா? அதுதான் சித்த லட்சணம். இப்ப உனக்கு என்ன வேணும்? அற்பமா நீங்க சொல்ற தங்கத்தை உங்களால செய்ய முடியுமா? அப்படியா? ஆமா, நீங்க சும்மா வாய்ச்சவடால் பேர் வழியா கூட இருக்கலாம் இல்லையா? சரி, அப்படியே வச்சுக்கோ. என்ன சாமி உடனேயே பொசுக்குன்னு இப்படி பேசுறீங்க? போதும், இனி உன்னோட நான் பேச தயாரில்ல. நீ என்னை பத்தி எப்படி வேணாலும் நினைச்சுக்கோ, நான் வரேன். சாமி சாமி. சிவசாமி எவ்வளோ கூப்பிட்டும் அந்த சித்த யோகி திரும்பல. அதே சமயம் சிவசாமியின் வாக்கிங் ஸ்டிக்கை எடுத்துக்கிட்டே அவர் போயிட்டது அவர் மறைஞ்ச பிறகுதான் தெரிஞ்சுது. ஐயா, என்னங்க உங்க வாக்கிங் ஸ்டிக்கோட போயிட்டாருன்னு பெருமாள் சாமியும் கேட்டான். அந்த ஆள் ஒரு ஃப்ராடு ஐயா, அதான் தங்க பத்தி பேசவும் ஓடி போயிட்டான். இந்த காட்டுல இந்த மாதிரி எத்தனை ஃப்ராடுங்க திரியிறாங்களோ தெரியல. அதுக்கப்புறம் பல இடங்கள் பல மூலிகைகள்னு எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு பொழுது விடிஞ்சிட்ட நிலையில சிவன்மலை அடிவாரத்துக்கு வந்தப்ப அங்க நிறுத்தப்பட்டிருந்த அவரோட கார் மேல கிடந்தது அவரோட வாக்கிங் ஸ்டிக். அதை பார்த்தவருக்கு ஒரே வியப்பு. அந்த வாக்கிங் ஸ்டிக்கின் கைப்பிடி மட்டும் தங்கம் போல தகதகன்னு மின்னுச்சு. அது ஸ்டீல் கைப்பிடி, அது எப்படி அப்படி மாறுச்சு? ஆச்சரியமும் அதிர்ச்சியுமா அதை எடுத்து பார்த்த சிவசாமிய பெருமாள் சாமியும் கவனிச்சான். ஐயா, இது நம்மளுதா? ஆமா, இது என் கைத்தடிதான். ஆனா கைப்பிடி தங்கமா மாறிட்ட மாதிரி தெரியுது. அப்ப இதை எடுத்துக்கிட்டு போன சாமியார் வேலையா இருக்குமோ? அப்படித்தான் இருக்கணும். அந்த ஆள் ஒருவேளை நிஜமாலுமே சித்தனோ? ஐயா, முதல்ல இது தங்கந்தானான்னு சோதிச்சு பார்த்துடுவோமே. அதுவும் சரிதான். அடுத்த சில நொடிகள்ல அவங்களோட அந்த கார் அந்த மலை இடத்தை விட்டு புறப்பட்டது. அடுத்த இரண்டு அத்தியாயங்களின் கதையோட உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.